இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டின் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எதிர்பார்க்கப்படும் வினாக்களாக நான் பார்ப்பதற்கு முன்பு சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் உறவுகள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். கூதிர்பாசறை என்றால் என்ன? கூதிர்பாசறை என்றால் என்ன? பாயிண்ட் ஒன்று, கூதிர்பாசறை என்பது வாகைத்திணையின் உட்பிரிவாகும். கூதிர்பாசறை என்பது வாகைத்திணையின் உட்பிரிவாகும். பாயிண்ட் ரெண்டு, கூதிர்பாசறை என்பது போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படைவீடாகும். பாயிண்ட் ரெண்டு, கூதிர்பாசறை என்பது போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படைவீடாகும்.